Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா ராமச்சந்திரன் கிட்ட ஒரு குடும்பம்னா ஒரே ஒரு கிச்சன் ஒரு பூஜை ரூம் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நான் தனியாக ஒல வச்சேன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ நாள் நீங்கள் கட்டி காப்பாற்றிட்டு வந்த இந்த குடும்பத்தோட ஒத்துமை சதஞ்சு போன மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் உங்களை தான் தப்பாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, என்னையும் தப்பாக பேசுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த முதல் நாளே இப்படி குடும்பத்தை பிரிச்சுட்டாரே அப்படின்னு என்னையும் தப்பாக பேசுவாங்க. என்னைக்கும் இந்த குடும்பத்துக்கு கெடுதல் வரா மாதிரி நான் எதையும் செய்ய மாட்டேன், யார் சொன்னாலும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே ராமச்சந்திரன் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போவும் நீங்கள் உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க மாமா, நீங்கள் வேண்டான்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே கண்மணி, அப்போ என்ன நீ தனியாக ஒல வச்சு சாப்பிட போறியா அப்படின்னு கேட்க, சாச்சா அந்த தப்பை மட்டும் நான் எப்பவுமே செய்ய மாட்டேன். நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஹோட்டலில் கூட வாங்கி சாப்பிட்டுப்போம், இல்லைன்னா பட்னியாக கூட இருப்போம், அதை மட்டும் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு ராமச்சந்திரன் அமைதியாக அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே கண்மணி வீரா கிட்ட, இங்கே பாரு மாமா அமைதியாக போயிட்டாரு, அவருக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு தான் அர்த்தம், ஒழுங்கா நீ கிச்சனுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு, கண்மணி இங்கே பாரு, நீயே ஏதாவது கற்பனை பண்ணி பேசாத, மாமா அமைதியாக போறாருன்னா நான் சொல்கிறத அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம், நீ சும்மா இதெல்லாம் பேசிட்டு இருக்காத, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தில் சமையலில் கூட எந்த ஒரு பிரிவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே வந்து மாறனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவ ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு மாதிரி நடந்துக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வள்ளி ஒரு பக்கம் ராஜேஷோட அம்மா கிட்டேயும் கண்மணிக்கிட்டேயும், என்ன உங்கள் திட்டம் பழிக்கலையா, இனிமே நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, இந்த மாதிரி ஒரு காட்சி பார்க்கறதுக்காக தானே நான் இவ்வளோ நாளும் காத்துட்டு இருந்தேன், எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இனிமே தான் வீராவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் கடையில் வந்துட்டு வீராவும் மாறனும் கடைக்கு போகிறாங்க. அங்கே அவங்க ரெண்டு பேரும் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வந்துட்டு கடையெல்லாம் டெக்கரேட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வந்து கடைக்குள்ளே வரும்போது சர்ப்ரைஸ் பண்ணி விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர், நீங்கள் வலுக்கட்டாயமாக தாலி கட்டினா கூட வந்து அண்ணி உங்களை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, உங்கள் லவ் கெத்து தான் அப்படின்லாம் சொல்லும்போது அது கேட்டு வீரா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க. மாறன் தான் இப்படிலாம் பேச சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாறனை தனியாக கூப்பிட்டு வந்து திட்டுறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ தானே இதெல்லாம் பண்ண சொல்லி சொல்லியிருக்க, நீ இப்படிலாம் பேச சொல்லி சொல்லியிருக்க, அதனால தான் அவங்க அப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் சத்தியமா இல்லை, நான் ஏதோ என் மேலே இருக்கிற அவங்க பாசத்தில் வந்து அப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நான் இதெல்லாம் பண்ண சொல்லலை, நான் எது வந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல, சும்மா பொய்லாம் பேசாத, வலுக்கட்டாயமாக தாலி கட்டிட்டு வீட்டு வாசல்லையே வந்து அத்தனை நாள் நின்று வந்தானே, இதெல்லாம் நீ பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க என்னமோ நாம ரெண்டு பேரும் லைலா மஜ்னு ரோமியோ ஜூலியட் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் வந்து நம்மளை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், ஏன்னா அவங்க யாரும் சேர்ந்து வாழ்ந்ததே கிடையாது, எல்லாரும் செத்து போயிட்டாங்க, அதே மாதிரி வேண்டிக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இன்னொரு பக்கம் வள்ளி வந்துட்டு வீராவோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு வீராவோட அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கும் மருமகனுக்கும் வந்து விருந்து வைக்கணும், நீங்கள் அதை பற்றி எதுவும் பேசலையே அப்படின்னு சொல்லும்போது அப்போ வீராவோட அம்மா வந்து ரொம்ப தயங்குறாங்க. என்னம்மா எப்படி தயங்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை கண்மணி நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது, அவள் தான் ரொம்ப கோவமாக இருக்காளே அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் தான் எடுத்து அவளுக்கு புரிய வைக்கணும், நீங்கள் வந்து விருந்து வைங்க அப்படின்னு சொல்ல பிருந்தா வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. வச்சுட்டா போச்சு, நாளைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கடையில் வந்துட்டு ராகவனும் கார்த்திக்கும் வராங்க. வந்து இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு என்ன இது தெரியலையே அப்படின்னு கூப்பிட்டு கேட்கும்போது, இல்லை அண்ணனும் அண்ணியும் இன்னைக்கு தானே முதல் நாள் கடைக்கு வந்தாங்க, அதுக்காக தான் இந்த டெக்கரேஷன்லாம் செலிப்ரேஷன்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ராகவனும் கார்த்திக்கும் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, அப்பா எப்படி வீட்லேயும் பேசக்கூடாதுன்னு சொன்னாரோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம வீரா மாறன் கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு பேசி முடிவு பண்ணிக்கிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து உட்காந்து ராகவன் வந்து அவரோட வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ வீராவும் வந்து அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அக்கௌண்ட்ஸில் ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் வந்து ராகவனுக்கு வரும். இப்போ கேட்கலாமா வேண்டாமான்னு தெரியலன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, இல்லைடா ஒரு சில டவுட்டெல்லாம் இருக்குது எனக்கு, அதான் எப்படி வீரா கிட்ட கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. தெரியாமல் வீராவை வேற வந்து கூப்பிட்டுருவார் அவர். வீரா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஐயோ நம்ம தெரியாமல் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுவாங்க. இதெல்லாம் மாறன் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓஹோ பேச மாட்டீங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த டவுட்டை எப்படி கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு ராகவன் வந்து கார்த்திகிட்ட சொல்ல, கார்த்திக் வந்துட்டு டேய் அதெல்லாம் பேசக்கூடாதுடா, இங்கே இருக்கிறவங்க யாருன்னா போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னா சொல்லிட்டு இருக்க. அதனால ராகவன் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு இப்போ எப்படி பேச வைக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா கடையில் இருக்கிற வேற ஒருத்தரை கூப்பிட்டு வந்து டவுட் வந்து கேட்க சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் போயிட்டு வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ வீரா வந்துட்டு உங்ககிட்டலாம் இதை பற்றி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ராகவன் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, அப்போது மாறன் வந்து ராகவனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்க அப்பா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, ராமச்சந்திரன் பேசுகிற மாதிரி. என்னடா லாஸ்ட் மந்த் அந்த அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டியா, எனக்கு உடனே அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ராகவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அப்போது மாறன் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க அங்கே பார்த்துட்டு, இப்போ நீ பேசி தானே ஆகணும் அப்படின்னு வந்து சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ராகவன் வந்து வேற வழி இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டு வீரா கிட்ட வந்து அப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டு இதில் ஒரு டவுட் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா இங்கே பாருங்க, இந்த கடையில் நான் ஒரு ஸ்டாஃபாக வேலை செஞ்சப்போ நீங்கள் எப்படி எனக்கு மரியாதை கொடுத்து பேசுனீங்களோ அந்த மாதிரி பேசினா தான் நான் கேட்பேன், நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவன் வந்துட்டு சாரி வீரா கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்துட்டு அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து என்னென்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப thanks வீரா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, என்னடா டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மாறன் அங்கே வராங்க. என்னடா என்கிட்ட பேச மாட்டீங்களா நீங்கள்? ஆனால் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசியிருக்கேன், நீ என் பொண்டாட்டிக்கிட்ட பேசினதை வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், இரு இரு அப்பா கிட்ட போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே ராகவனும் கார்த்திக்கும் முகமே மாறிடும். அப்போது மாறன் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இப்படி பேசாமல் இருக்கீங்கன்னு நானும் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் போகிறாங்க. கண்மணி வந்து ராகவனுக்கு கால் பண்ணி ராகவன் வந்து வீரா கிட்ட மாறன் கிட்ட பேசுகிறாங்களா இல்லையா அப்படின்னு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது ராகவன் வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க கடையில் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க, அவங்க கிட்ட எப்படி பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு கண்மணி வந்துட்டு நீங்கள் பாருங்கள், கடையில் வேலை செய்கிற ஒரு ஆளாக மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசினா போதும், மற்றபடி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேச்செல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்ல, அது எப்படி கண்மணி அப்படின்னு சொல்லும்போது, நான் கூட தான் வந்து என் தங்கச்சிக்கிட்ட அப்படி நடந்துக்கிறேன், வீட்டில் நான் மாமாவோட பேச்சை மதிக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் மதிப்பீங்கன்னு அவர் நம்புறாரு, அதனால நீங்கள் ஒழுங்காக இருந்துக்கோங்க அப்படின்னு ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.